அட்டப்பாடி சிட்டி சினிமாஸில் இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மக்களோட, அந்த மலைவாழ் மக்களோட படத்தை வந்து பார்த்தது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து அவங்க அவங்க வீட்டில் நடந்த மாதிரியே ரிலேட் பண்ணி கனெக்ட் பண்ணி வந்து என்கிட்ட பேசுனது எல்லாமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா கெவி கெவி வந்து கெவிக்காக மட்டும் நாங்கள் பண்ணலை. கெவி மாதிரியான நிறைய மலை கிராமங்கள் இன்னும் நம்மளுக்கு ப்ரிவிலேஜாக இருக்கிற பேசிக் ப்ரிவிலேஜாக இருக்கிறது நம்மளுக்கு ப்ரிவிலேஜ், அவங்களுக்கு பேசிக் நீடாக இருக்குது. அவங்களோட வாய்ஸாக தான் வந்து கெவி வந்து நம்ம எடுத்திருக்கோம். நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு இவ்வளோ ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது வந்து அஸ் ஏ டீமாக, இது வந்து பெரிய டீம் ஒர்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். கெவி வந்து ஒவ்வொருத்தருமே வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரிசல்ட் வந்து நாங்கள் இப்போ லைவாக வந்து லாஸ்ட் ஃப்ரைடேலேருந்து நிறைய ட்ராவல், நிறைய ப்ரமோஷன்ஸ் அதிலெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அஸ் ஏ அந்த அதில் நான் கெவியில் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அடிப்படை வசதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது போய் சேர வேண்டியவங்களுக்கு போய் சேரும். மக்களோட வலியை பேசுறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இதில் அவங்க கஷ்டத்தை பற்றி சொல்லும் போது நம்ம நம்ம அந்த கஷ்டப்படலைன்னா இந்த அளவுக்கு கூட கஷ்டம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது இப்போ நிறைய பேருக்கு போய் சேராதுன்ற ஒரு எண்ணம் தான் எங்களை இதெல்லாம் செய்ய வச்சது.
ஆறுலேருந்து ஏழு வருஷம் உழைப்பு, ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஆரம்பித்த இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு க்ரௌட் ஃபண்டிங்கில் பண்ணி தேட்டருக்கு வந்திருக்கு. தேட்டரில் வந்து நல்லா வெற்றிகரமாக எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி கேரளா ஆனக்கட்டின்ற இடத்துல வந்து ட்ரைபிள்ஸ்க்கு ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்கோம். நல்ல ரெஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. வர சீன்ஸ் கதாபாத்திரங்களாக அவங்களாவே ஃபீல் பண்ணிக்கிறாங்க, எமோட் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க லைஃப்லேருந்து தான் இந்த படத்தை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அவங்களால க்ளோஸ் டு ரியாலிட்டி அவங்களால அதை கனெக்ட் பண்ணிக்க முடியுது. பார்க்கும்போது வந்து சந்தோஷமாகவும் இருக்குது. பட் என்னைக்காவது ஒரு நாள் லைஃப் மாறிடாதான்ற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நமக்கு அதுக்கு அதுக்கு ஆன்சர் சொல்கிறதுக்கான இடத்துல நம்ம இல்லை. பட் ஆனால் அதை நம்ம கொண்டு போகிற இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஆன்சர் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாள் அந்த இடத்துல ஷூட் பண்ணுறதுக்கே நம்மளால் வந்து முடியல. ஆனால் இதுதான் அவங்க வாழ்க்கை. டெய்லியும் அவங்க நடந்து போய் நடந்து வந்து தான் அவங்க அவங்களுக்கான எல்லா ஒரு அத்தியாவசியத்தையும் வந்து அவங்க பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க படுற கஷ்டத்தை பார்த்தா இது ஒன்றுமே இல்லைன்ற நம்ம வந்து ஒரு தொழில் நம்ம கொண்டு போய் சேர்க்கணுன்ற இடத்துல நம்ம இருக்கோம். பட் ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இது பெரிய கஷ்டமாக எங்களுக்கு தெரியல.